ஹாய், இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாமா? என்ன ஃபுல் வீடியோனா, எங்கள் ஊரில் வந்து காளி பூஜை வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு வருஷமே போனது கிடையாது. ஆனால் இந்த வருஷம் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நைட்டு கிளம்பி கடையெல்லாம் அடைச்சிட்டு கிளம்பி போயிட்டோம். அங்கே எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. தீ மிதிக்கிறதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வில்லுப்பாட்டு வேறு இருந்துச்சு. சாமி கூட எப்படி நடக்குமோ சேம் அதே மாதிரி இருந்துச்சா, பார்க்க அப்படியே செமையாக இருந்துச்சு அந்த இடமே. எங்கள் அக்காவும் வந்துட்டா, அப்படியே கார்த்தியுமே வந்துட்டான், எல்லாருமே வந்துட்டாங்க பார்க்குறதுக்கு. தீ மிதிக்கிறதுக்கு அந்த இடத்த நல்லா பரத்தி போட்டு மேலே உப்பு வேறு போட்டுட்டு இருந்தாங்க. அது எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. உப்புலாம் போட்டுட்டு சாமி எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிட்டாங்க. பெரிய சாமி அங்கிட்டிருந்து வந்ததுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க போல். அதுக்குள்ளே அங்கே எல்லாருமே சாமி வேறு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஊடையிலேயே வந்து கூட்ட நெரிசல் வந்து அதிகமாகிடுச்சு. நாங்கள் கீழே தான் உட்காந்துருந்தோம். பின்னாடி இருந்து எல்லோரும் வந்து அப்படியே நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நாங்களும் எந்திரிச்சு நின்னுட்டோம். பூவெல்லாம் சுற்றி போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. பெரிய சாமி அங்கேருந்து வந்ததும் தீ மிதிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தீ மிதிக்கிற வீடியோ ஃபுல்லாக வந்து மறக்காம பாருங்கள்.
ஃபைனலாக தீ மிதித்து முடித்து அந்த பந்தமும் வந்து நட்டி முடிச்சிட்டாங்க. நட்டி முடிச்சது பொங்கலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். பை.